வணக்கங்க, நான் என் பேர் செந்தில்குமார், கோவை மாவட்டத்திலேருந்து போயிருக்குங்க. தோப்பு வந்து பார்த்திங்கன்னா உடுமல்பேட்டை உடுக்கம்பாளையத்தில் இருக்குங்க. தோட்டம் ஒரு 12 ஏக்கரா தென்னை போட்டிருக்குங்க. 3.5 ஏக்கராவுக்கு மாங்கன்று போட்டிருக்கு. தோட்டத்துக்கும் வீட்டுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 65-66 கிலோமீட்டர் வருங்க. நமக்கு தண்ணி பாய்க்க வர்றது போடுறது அதெல்லாம் பெரிய கஷ்டமாக தான் இருந்தது. அப்புறம் மொபிடெக் வந்து நம்ம எங்கள் அக்கா மூலியமாக தெரிய வந்தது. அப்புறம் அவங்க சொன்னப்போ அப்புறம் போய் பேசி விசாரித்தோம். கொஞ்சம் நல்லா இருந்ததுனால அப்புறம் 2018லேருந்து நாங்கள் இதில் தான் தண்ணி பாய்ச்சிட்ருக்குறோம் இப்போ நாம். அதனால் தண்ணி பாய்க்கிறதுல இடையூறுகள் எதுவும் ஒன்றும் இருக்கிறது இல்லை. ரெகுலராக அது பாய்ஞ்சிட்டு அது பாட்டு நடந்துகிட்ருக்குங்க. நல்லாவே திருப்தியாக இருக்குது. கம்பேரிட்டிவ்லி முதல்ல பார்க்குறதுக்கு இப்போ பார்க்குறப்போ நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ரெகுலராக தண்ணி கரெக்டாக பாயறதுனால ஈல்டும் கொஞ்சம் நிறைய ஜாஸ்தி வந்திருக்கு. முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நிறையாவே டிஃப்ரென்ஸ் இருக்குங்க ஈல்டில். அதாவது 2018 ஸ்டார்ட் பண்ணப்போ நாங்கள் ஒரு 4 வால்வு மட்டும் ஆட்டோமேட்டிக் பண்ணிட்டு மீதெல்லாம் மேனுவலாக தான் இருந்துச்சு. அதை போட்டு பார்த்தோம். 2020 வரைக்கும் ஒரு டெஸ்டிங் மோடில் தான் வச்சுருந்தோம் நாங்கள். இப்போ கொஞ்சம் நல்லா இருந்ததுனால கொஞ்சம்னு சொல்லணும், நான் ரொம்பவே நல்லா இருந்தது. திருப்பி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 வால்வாக கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். எல்லா தோட்டம் பூராவுமே மொபிடெக் தான் போட்டிருக்கோங்க. 4 வருஷமாக இப்போது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கில் தான் போயிட்டுருக்கு. ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை, நல்லபடியாக போயிட்டுருக்குங்க. இதில் இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தண்ணி பாயிறது தாங்க. இது முதல்ல எல்லாம் பாய்ஞ்சிட்டு இருந்தது எப்படி பாய்ஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா பாத்தி என்ன சைஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பாய்ச்சிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த வால்வுகள்லாம் பாத்தி கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஒரு சிலது கொஞ்சம் சின்னதாக இருக்கும், அழிஞ்சிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி பாய்ச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஈவனாக பாயுங்க. மரத்துக்கு ஒரு 10 லிட்டர் விழுகுது அப்படின்னா இந்த மரத்துக்கும் 10 லிட்டர் தண்ணி தான் விழுகும் 10 நிமிஷத்துக்கு. அதே மாதிரி ஈக்குவலாக இருக்கும். அந்த இதனால தான் வந்து வாட்டர் யூசேஜ் வந்து ரொம்ப எஃபிஷியன்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. யூட்டிலைசேஷன் ரொம்ப கரெக்டாக இருக்குங்க. போன வருஷம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பயங்கர வேசைங்க. ஜூனுக்கு அப்புறமே தண்ணி சுத்தமாக இல்லைங்க இந்த ஏரியாவில். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாளைக்கே ஒரு வால்வு 7 நிமிஷம் 8 நிமிஷம் தான் பாயுங்க. அப்புறம் திருப்பி அடுத்த நாள் 7 நிமிஷம் 8 நிமிஷம். ஸோ அப்படி பாய்க்கும் போது ஈவனாக எல்லா மரத்துக்கும் ஒரே மாதிரி இருந்ததுனால தான் கண்டிப்பாக இந்த மரத்துக்களை கொஞ்சம் காப்பாற்ற கூட முடிஞ்சுன்னு சொல்லலாம். இந்த மரத்துக்கு ஜாஸ்தி அந்த மரத்துக்கு கம்மி அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காதுங்க. நீங்கள் இப்போ இந்த இதை எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், எல்லா மரத்துக்குமே ஈக்குவலாக இருக்கும். அது ஒரு மேஜர் அட்வான்டேஜ் இருக்குது. ஒரே அளவு விழுகிறதுனால இப்போ இந்த மரத்தில் எவ்வளோ ஈல்டு இருக்கோ அதே லெவல் தான் அடுத்த மரத்துக்கும் கொஞ்சம் அப்ராக்சிமேட்டாக வந்துடுது. ஈல்டும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அப்ளிகேஷன்ஸ் ஆப் இதை பற்றி நம்ம சொல்லியே ஆகணுங்க. இப்போ இதில் இன்ஸ்டால் பண்ணுறதுனால நமக்கு இப்போ நான் கோயம்புத்தூர்லேருந்து தெரிஞ்சுக்கலாங்க. சரி, நமக்கு இன்றைக்கி எந்த வால்வு பாஞ்சிருக்கு, எத்தனை மணி நேரம் பாஞ்சிருக்கு, அந்த கணக்கு எல்லாமே கூட இதில் பார்த்துக்கலாங்க நம்ம. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நானும் இருக்கேன், தம்பியும் இருக்கேன் அப்படி. ஸோ 2 பேருமே மாற்றி மாற்றி பார்த்துப்போங்க. அரை கிணறு ஆயிருக்கு, இன்னும் 2 மணி நேரம் தான் ஓடும் அப்படிங்கிறப்போ நாங்கள் அதை பேஸ் பண்ணி ட்ரை ரன் ஆகாமே பார்த்துக்குறோம். அது போக அவங்களும் ட்ரை ரன் இருக்குது. அதில் அந்த ஆப் மூலியமாகவே பார்த்துட்டு அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆஃபும் ஆகிக்கும். முதல்ல ஆள் போட்டு தான் பார்த்துட்டு இருந்தோங்க. அப்போ ஆள் போட்டப்போ ஒரு தாட்டி பாயும் பாயாது, அது பாஞ்சிச்சுன்னு சொல்லுவாங்க, தண்ணி இல்லைன்னு சொல்லுவாங்க, அந்த இதெல்லாம் இருக்கும். பட் இது ஆப்பெல்லாம் போட்டதுக்கு, ஐ மீன் மொபிடெக் போட்டதுக்கப்புறம் நமக்கு தெரியும், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு கண்டிப்பாக. ரைட், இன்றைக்கி இங்கே பாஞ்சிருக்கு, இனி அடுத்த வாழ்வு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக தான் போயிட்டுருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் யாராவது மொபிடெக் சஜஷன்ஸ் கேட்டாங்க அப்படின்னா பாசிட்டிவ் ஃபீட்பேக் தான் கொடுப்பாங்க. நான் ஏன் அப்படி கேட்டிங்கன்னா, ஒரு மேஜர் அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா டைம் மிச்சமாக இருக்குது. அப்புறம் வாட்டர் யூட்டிலைசேஷன் பயங்கரமாக எஃபிஷியன்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம் because of Mobitech, அது ஒன்று இருக்குது. அப்புறம் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு because of water utilisation. வேறு யாராவது ஏதோ கேட்டாலும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல் தாங்க. அதுவும் நம்மளை மாதிரி தூரமாக இருந்து இருக்கவங்களுக்கு, தோப்பு ஒரு இடம் வீடு ஒரு இடம் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். தோப்புக்கு மட்டும் இல்லை, இது ஈவன் ஃபார் இந்த சின்ன சின்ன அக்ரிகல்ச்சரல் பர்பஸ்க்குமே இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குங்க. அந்த வாட்டர் இதுக்காக தென் நீர் மேலாண்மை நல்லா இருக்குங்க கண்டிப்பாக. Thank you.